வணக்கம். ஈர்ப்பு விதி மாஸ்டர் கிளாஸில் the master key system புத்தகத்தினுடைய முதல் சாப்டருடைய கடைசி பகுதிக்கு வந்திருக்கிறோம். இது வரைக்கும் வந்து பார்த்திங்கன்னா ஒவ்வொரு பேராகிராஃபாக வந்து பார்த்தோம். அவங்க நம்பர் வைஸ் போட்டிருக்கிறாங்க. ஒவ்வொரு பேராகிராஃபாக வந்து பார்த்தோம். ஆனால் அதிகமான நேரம் எடுக்கிறபடினால அந்த நேரத்தை வந்து குறைக்கணும், அதே சமயம் இதை வந்து சீக்கிரமாகவும் முடிக்கணும், அதை குறிப்பிட்ட ஒரு நேரத்தில் முடிக்கணும் அப்படிங்கிறதுக்காகவும் வந்து பார்த்திங்கன்னா நம்ம வந்து பேராகிராஃப் வைஸ் போகாமல் அதில் என்ன கருத்துக்கள் சொல்லியிருக்கிறாங்க அப்படிங்கிற அடிப்படையில் வந்து போகலாம் அப்படின்னு சொல்லிட்டு முடிவு பண்ணியிருக்கிறேன். ஸோ இனிமே வந்து பார்த்திங்கன்னா இது ஒரு டெஸ்ட்டுன்னு ஒரு எக்ஸ்பெரிமெண்ட்டு கூட வச்சுக்கலாம். இது எப்படி போகுது அப்படின்னு வந்து பார்க்கலாம். எந்த அளவுக்கு உங்களுக்கு அதிகமான வேல்யூவையும் அதே நேரம் எந்த அளவுக்கு நேரத்தை வந்து கம்மி பண்ணி கொடுக்க முடியுமோ அந்த அளவுக்கும், அதே சமயம் இந்த கருத்துக்கள் வந்து பார்த்திங்கன்னா முக்கியமான கருத்துக்களை வந்து உங்ககிட்ட நான் சொல்லணும் அப்படிங்கிற விஷயம், இந்த மூணு விஷயத்தை மையமாக வச்சு கொண்டு போகலாம். சரி, இப்போ இந்த சாப்டரில் இந்த கடைசியில் வந்து பார்த்திங்கன்னா என்ன சொல்லியிருக்கிறாங்க அப்படின்னு வந்து பார்க்கலாம். நம்மளை வந்து பார்த்திங்கன்னா அதிகமாக ஒரு வாழ்க்கையை வந்து வெளிக்கொணரணும் அப்படின்னா, எக்ஸ்பிரஸ் பண்ணணும் அப்படின்னா அதுக்கு வந்து பார்த்திங்கன்னா மனம் அப்படிங்கிறது வந்து அவசியமானதாக இருக்கிறது. மனம்ங்கிறது வந்து ஒரு மீடியேட்டர் மாதிரி. அதாவது பிரபஞ்சத்தில் ஒரு பெரிய ஒரு விஷயம் இருக்குது, ஒரு இசை இருக்குது, அதாவது ஏதோ ஒரு ஒவ்வொரு விஷயங்கள் இருக்குது. அது ஒரு மனிதன் மூலமாக வெளிப்படணும் அப்படின்னு வந்து நினைக்கிது. ஆனால் இதுக்கு நடுவில் வந்து பார்த்திங்கன்னா மனம் அப்படிங்கிற ஒரு விஷயத்துக்கும் நமக்கும் பிரபஞ்சத்துக்கும் ஒரு ஒத்திசைவு ஏற்பட வேண்டும். ஸோ இந்த ஒரு ஒத்திசைவு, இந்த ஒரு கனெக்டிவிட்டி, இந்த ஒரு மேட்சை உருவாக்குறதுக்கு தான் law of attraction சீக்ரெட்டில் வந்து சொல்லப்பட்டிருக்கிற டெக்னிக்ஸ். அதே உணர்வுகளை வெளிப்படுத்துங்க, உங்களுக்கு என்ன வேணுமோ அதை அடைஞ்சிட்ட மாதிரி கற்பனை பண்ணும்போது அந்த உணர்வுகளை வெளிப்படுத்தினா அது பிரபஞ்சத்துக்கு வந்து சிக்னலாக அனுப்பப்படும் அப்படின்னு சொல்லிட்டு சொல்லியிருக்கிறாங்க. அதாவது அந்த விஷயங்கள் எல்லாமே பிரபஞ்சத்தில் வந்து இருக்குது. அந்த விஷயம் நம் மூலமாக வெளிப்படணும்னா நம்மளுடைய மனசை வந்து நடுவில் இருக்கிற அந்த மீடியேட்டரை வந்து கரெக்ட் பண்ண வேண்டிய ஒரு கட்டாயத்தில் இருக்கிறோம். இந்த மனசை சரி பண்ணிட்டோம்னா மற்ற வெளியே இருக்கிற எல்லா விஷயங்களுமே வந்து சரியாயிடும் அப்படிங்கிற அடிப்படையில் இந்த டெக்னிக்ஸ் எல்லாமே வந்து போயிட்டுருக்கு. நீங்கள் ஃபாலோ பண்ணுற கிராட்டிடியூட் ஆகட்டும், கிராட்டிடியூட் அப்படிங்கிறது எதுக்கு அப்படின்னு வந்து பார்த்தீங்கன்னா பிரபஞ்சத்தில் அளப்பரிய விஷயங்கள் இருக்குது. அந்த நன்மைகளை எல்லாம் இப்போ இருக்கக்கூடிய உங்களுடைய வாழ்க்கைக்கு, அதாவது ஒரு 10 பேர் இருக்கிறாங்க, 10 பேரும் கிராட்டிடியூட் சொல்கிறாங்க, 10 பேருக்கும் ஒரே மாதிரியான விஷயங்கள் ஒரே மாதிரியான நன்மைகளை ஈர்ப்பாங்களா அப்படின்னா இல்லை. அப்போ அவங்க ஒரு விஷயத்தை ஈர்க்கிறாங்க இல்லையா, அது வந்து எதனுடைய அடிப்படையிலன்னு வந்து பார்த்தீங்கன்னா அவங்களுடைய அடிப்படையில், உங்களுடைய அடிப்படையில் தான் நீங்கள் அந்த விஷயங்களை ஈர்க்கிறீங்க. நான் ஈர்க்கிறது என்னுடைய மனம், நான் உருவாக்கி வச்சிருக்கிற ஒரு சூழல், ஒரு சர்க்கிள் அல்லது என்னுடைய வாழ்க்கை முறைன்னு வச்சுக்கலாமே. இந்த விஷயங்களில் இது ஒவ்வொருத்தருக்கும் வேறுபடும் இல்லைங்களா? ஏன்னா என்னதான் ஒரே மாதிரியான ஒரு படிப்பு படித்து ஒரே மாதிரியான ஒரு ஜாபில் ஒரு பிஸ்னஸில் இருந்தாலும் ஒவ்வொருத்தருடைய அந்த ஒரு பர்டிகுலர் இடத்துல இருக்கும்போது அது வேறுபடும். அப்போ அந்த வேறுபாடு அப்படிங்கிறது எதனுடைய அடிப்படையில் உருவாக்கப்பட்டு இருக்குது அப்படின்னா நாம தான் உருவாக்கி இருக்கிறோம், நம்முடைய மைண்டு தான் உருவாக்கி இருக்கு. அப்போ இந்த வேறுபாட்டின் அடிப்படையில் இங்கே என்னென்ன நன்மைகள் இருக்கோ அதையெல்லாம் அந்த கிராட்டிடியூட் சொல்லும்போது பிரபஞ்சத்தில் இருந்து நம்ம வந்து ரிசீவ் பண்ணிக்கிறோம். ஸோ அந்த ரிசீவ் பண்ணுற விஷயங்கள் நபருக்கு பொறுத்த வரைக்கும் மாறும். ஸோ இதுதான் அந்த கருத்து. அதுக்கப்புறம் வந்து பார்த்திங்கன்னா 42வது ஒரு பேராகிராஃபில் வந்து பார்த்திங்கன்னா அது ரொம்ப முக்கியமான ஒரு வசனம். ஸோ முக்கியமான ஒரு விஷயங்கள் அப்படின்னு பார்க்கலாம். We live in a fathomless sea of plastic mind of substance. So இந்த இடத்துல வந்து பிளாஸ்டிக் மைண்ட் ஆஃப் சப்ஸ்டன்ஸ், நம்ம வாழ்ந்து கொண்டு இருக்கிற இந்த உலகம் அப்படிங்கிறது ஒரு plastic mind of substance, plastic மனதினுடைய விஷயம் சொல்கிறாரு. அது என்னது பிளாஸ்டிக் மைண்டுன்னு அப்படின்னா, நம்ம பிளாஸ்டிக்கோட தன்மை நமக்கு வந்து தெரியும். பிளாஸ்டிக்கை உருக்கி ஒரு அச்சில் ஊற்றணும் அப்படின்னா அது என்ன வடிவம் இருக்கோ அந்த வடிவத்தை அது எடுத்துக்கும். குடம் அப்படின்னு போட்டோம்னா குடமாக வரும், டம்ளராக போட்டோம்னா டம்ளராக வரும், விளையாட்டு பொம்மையாக போட்டோம்னா பொம்மையாக வரும். அதே மாதிரி உங்களுடைய மனதிற்கு ஒரு அபார சக்தி இருக்குது. அந்த சக்தி என்ன அப்படின்னா அது மாறக்கூடியது, உங்களுடைய மனம் பரிணமிக்கக்கூடியது. இந்த ஒரு சப்ஸ்டன்ஸ் அப்படிங்கிறது வந்து பார்த்தீங்கன்னா எப்போவுமே வந்து எவர் அலைவ் அப்படிங்கிறாரு. எப்போவுமே வந்து உயிர் வாழ்ந்து கொண்டு இருக்கக்கூடியது, எப்போவுமே வந்து பார்த்திங்கன்னா ஆக்டிவாக செயல்பட்டு கொண்டே இருக்கக்கூடியது. அது மட்டும் இல்லாமல் நம்மளுடைய மனம் எதை கேட்குதோ, எதை டிமாண்ட் பண்ணுதோ அந்த வடிவத்தை எடுக்கக்கூடிய ஆற்றல் இதுக்கு இருக்குன்னு சொல்கிறார். அதுதான் அந்த பிளாஸ்டிக் மாதிரி நம்முடைய வாழ்க்கையை மோல்டு பண்ணக்கூடிய ஒரு விஷயங்கிறது எங்கே இருக்குது, அந்த மோல்டுன்னு சொல்லுவாங்க. இப்போ ஒரு குடம் மாதிரி ஒரு மோல்டு செஞ்சு அதில் பிளாஸ்டிக் உருக்கி உள்ளே ஊற்றுவாங்க, குடமாக வெளியே எடுப்பாங்க. அதே மாதிரி இந்த மோல்டு எங்கே இருக்குது அப்படின்னு வந்து பார்த்திங்கன்னா உங்களுடைய மனம், உங்களுடைய எண்ணங்கள், நீங்கள் என்ன நினைக்கிறீங்க, உங்களுடைய சிந்தனை, இதுதான். அந்த ஒரு விஷயத்தை நீங்கள் சரியாக பண்ணணுங்கிறதுக்காக தான் இத்தனை விஷயங்கள் எல்லாமே. அப்போது அந்த மோல்டை கரெக்டாக உருவாக்கிட்டோம் அப்படின்னா இந்த மனதிற்கு ஆல்ரெடி ஒரு தன்மை இருக்குது. அது வந்து எந்த ஒரு மோல்டை உருவாக்குறோமோ, எதை டிமாண்ட் பண்ணுறோமோ அந்த வடிவம் எடுக்கக்கூடியது. இதை நீங்கள் வந்து சரியாக பயன்படுத்தணும், இதோட முழுமையான மதிப்பை நீங்கள் பெற்றுக்கொள்ளணும் அப்படின்னா, அதாவது இந்த மனதினுடைய முழுமையான தன்மையை உங்களுடைய வாழ்க்கையில் பயன்படுத்தணும் அப்படின்னா ஒரே ஒரு விஷயத்துல தான் இருக்குது, செயல்படுத்துதல். இதை செயல்படுத்தினா இந்த ப்ராக்டிசஸ் மூலமாக, இதில் ரெண்டு வகை இருக்குன்னு நான் சொல்லிட்டேன். ஒன்று வந்து இதில் சொல்லப்பட்டிருக்கிற பயிற்சிகள். இப்போது சீக்ரெட்டில் ரோண்டா பைரன் சில பயிற்சிகளை நமக்கு கொடுத்துருக்குறாங்க. அது கிராட்டிடியூட், விசுவலைசேஷன் இந்த மாதிரி எல்லாம். இதெல்லாம் எதுக்கு? இதெல்லாம் ஒரு வகையில் பார்த்தோம்னா இது வந்து பர்மனண்ட்டான ஒரு விஷயம் கிடையாது. இதெல்லாம் டெம்பரவரி. அதாவது நான் விசுவலைசேஷன் பண்ணுனாதான் ஈர்ப்பு விதிங்கிறது வேலை செய்யும், இல்லை இதெல்லாம் நான் நம்புனாதான் ஈர்ப்பு விதி வேலை செய்யுங்கிற கட்டாயமெல்லாம் இல்லை. இது ஒரு விதி. இந்த விதியின் அடிப்படையில் நமக்குள்ளே இருக்கக்கூடிய சில மாற்றங்களை ஏற்படுத்துறதுக்காகவும் இந்த விஷயங்களை நம்முடைய வாழ்க்கை முறையாக மாற்றுவதற்காகவும் பழக்கப்படுத்துவதற்காகவும் தான் பயிற்சி. நம்ம நன்றி சொல்லி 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 பழகணும் அப்படின்னா அந்த நன்றி உணர்தல் அப்படிங்கிற ஒரு குணம் நம்மளுடைய மனதில் கொஞ்ச காலத்துக்கு அப்புறம் நிரந்தரமாக உருவாகி விடும். நிரந்தரமாக உருவாக வேண்டும். ஸோ அந்த நிரந்தரமான தன்மையை உருவாக்குறதுக்கு தான் இந்த ஒரு நிரந்தரம் அல்லாத அல்லது டெம்பரவரியான டெக்னிக்கை நாம் சார்ந்திருக்கிறோம். இதுதான் விஷயம். டெக்னிக்கில் மேஜிக் கிடையாது. அது உருவாக்கக்கூடிய தன்மை இருக்குது பார்த்தீங்களா, அவங்களுடைய மனசில் அது ஏற்படுத்தக்கூடிய தாக்கம் இருக்குது பார்த்தீங்களா, அதுதான் மேஜிக், அதுதான் வந்து பவர் எல்லாமே. ஸோ இப்படி வந்து போயிட்டுருக்கு. ஸோ இதை முதல்ல இதை வந்து புரிஞ்சிக்கணும் ஒன்று. ரெண்டாவது இதை வந்து பார்த்திங்கன்னா நம்ம என்ன புரிஞ்சுக்கிட்டோமோ, இந்த டெக்னிக்கு வந்து 1-2 டெக்னிக் சொல்லியிருப்பாங்க, அவ்வளோதான். பட் அதை தாண்டி நம்முடைய வாழ்க்கையில் நம்ம சிந்தித்து செயல்பட வேண்டிய ஒவ்வொரு கட்டத்திலேயும் நம்ம என்ன கற்றுக்கிட்டோமோ அதனுடைய அடிப்படையிலே செயல்படுதலும், அதனுடைய அடிப்படையிலே சிந்திப்பதும், அதனுடைய அடிப்படையில் ஆக்கப்பூர்வமான ஒரு முனைப்போடு செயல்படுவதும் அவசியமானதாக இருக்குது. ஸோ அப்படி நீங்கள் செயல்பட்டீங்க அப்படின்னா, இதை நம்ம இதெல்லாம் எதுக்கு படிக்கணும், இதெல்லாம் எதுக்கு தெரிஞ்சுக்கணும், இதெல்லாம் நீங்கள் எதுக்கு கேட்கணும்னா ஒரு 2-3 விஷயம். ஒன்று, இப்போ நான் சொன்ன விஷயம், இது வந்து உங்களுடைய லைஃப்பில் ஒரு கட்டத்தில் அப்ளை பண்ணணும். இது வந்து டெக்னிக்காக நம்ம இதெல்லாம் பேசல, உங்களுடைய வாழ்க்கை முறையை இதனுடைய அடிப்படையில் நீங்கள் சிந்திச்சு மாற்றி செயல்படணுங்கிறதுக்காக. ரெண்டாவது, இதில் இந்த விஷயங்களை வந்து சரியாக புரிஞ்சுக்கணும் அப்படிங்கிறதுக்காக. மூணாவது, புரிஞ்சுக்கிட்ட விஷயங்களை அப்ளை பண்ணணும். ரெண்டாவது, இது சொல்லப்பட்டிருக்கிற ப்ராக்டிசஸ் டெக்னிக்கை வந்து அப்ளை பண்ணும்போது இந்த ப்ராக்டிசஸ் எல்லாமே டெம்பரவரி தான், ஆனால் பர்மனண்ட்டான ஒரு எஃபெக்டை நம்மளுடைய மனசில் ஏற்படுத்தக்கூடியது. ஸோ இதற்காக தான் நம்ம வந்து இதெல்லாம் பண்ணிகிட்ருக்கிறோம். இந்த டெக்னிக்ஸ் எல்லாம் ஃபாலோ பண்ணும்போது என்ன நடக்கும் அப்படின்னா, உங்களுடைய மனசில் இருக்கக்கூடிய எல்லா வகையான எதிர்மறையான விஷயங்களுக்கான ஒரு சப்ஸ்டிடியூட்டை, ஒரு மாற்றாக, நேர்மறையான மாற்றாக நிறையா மாற்றங்களை உங்களுடைய மனசில் அதை ஏற்படுத்த ஆரம்பிக்கும். ஏழ்மைக்கு பதிலாக செல்வ செழிப்பான ஒரு நிலையையும், நோய்களுக்கு எதிராக, அதுக்கு மாற்றாக, அதுக்கு சப்ஸ்டிடியூட்டாக ஒரு ஆரோக்கியமான நல்ல ஒரு உற்சாகமான ஒரு உடல் அல்லது மனம் அப்படிங்கிற விஷயத்தையும் சப்ஸ்டிடியூட் பண்ணும். இந்த மாதிரி நீங்கள் போட்டுக்கோங்க. ஆரோக்கியம், செல்வம், என்னென்னலாம் நெகட்டிவாக இருக்கோ அதுக்கு ஆப்போசிட்டான பாசிட்டிவான விஷயங்களை சப்ஸ்டிடியூட் பண்ணணுங்கிறது தான் இதோட கான்செப்ட். அப்போது ஒரு எண்ணம், ஒரு சிந்தனை, இது எல்லாமே நமக்கு நெகட்டிவாக வருது வரலாங்கிறதையெல்லாம் தூக்கி போட்டுருங்க. சப்ஸ்டிடியூட் பண்ணணும், மாற்றாக ஏற்படுத்தணுங்கிறது தான் இதோட முக்கியத்துவம். ஸோ இதோட இந்த ஒரு சாப்டர், முதல் சாப்டர் வந்து பார்த்திங்கன்னா வந்து முடியுது. இந்த கோர்ஸோட முதல் சாப்டர் முடியுது. இதுக்கப்புறம் அடுத்த ஒரு சாப்டரில் உங்களை வந்து சந்திக்கலாம். இதை பற்றி நீங்கள் என்ன நினைக்கிறீங்க? இது வரைக்கும் நிறையா கருத்துகள் நம்ம பேசியிருக்கிறோம். எனக்கும் தொடர்ந்து இந்த அத்தனை கருத்துக்களையும் பேசணும் அப்படின்னு தான் வந்து ஆசை. ஒரு கிரிட்டிக்கல் அனாலிசிஸ் மாதிரி, ஒரு லிட்ரரி அனாலிசிஸ் மாதிரி, இதெல்லாம் ஒரு இலக்கிய வகையை வந்து ஒரு ஆராய்ச்சி மாதிரியோ இல்லை ஆழமாக சிந்திக்கிற ஒரு சிந்தனையாகவோ கொண்டுட்டு போகணுன்னு தான் எனக்கு ஆசை. ஆனால் அதற்கான நேரம் இல்லை, ரொம்ப நேரம் இழுத்துக்கிட்டே போகுது. இது முடியறதுக்கு எப்படியும் என்னுடைய கணக்குப்படி 1.5 வருஷம் ஆயிரும். ஸோ அதனால தான் டைமை ஷார்ட் பண்ணி கொடுக்குறேன். ஸோ இதோடைய கருத்துக்களை வந்து நீங்கள் கீழே பகிர்ந்துக்கலாம். நன்றி.